நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் முதல் முறையா 25 போட்டியாளர்களோட தொடங்க அவங்க எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்சமான பாடல்களை பாட இன்ட்ரோடக்ஷன் ரவுண்ட் முடிவடைஞ்சிருக்கு. அதை தொடர்ந்து இந்த வாரம் இதுல Greatest Hits Round நடக்குது. இதற்கு நம்ம Super Singer Season 10 உடைய போட்டியாளர்கள் எல்லாருமே பெரிய பெரிய இசை ஜாம்பவான்களான இளையராஜா, SPB, ஜேசுதாஸ், சித்ராமா, சுஷிலாமா, ஜானகி அம்மான்ட்டு அவங்களுடைய மெகா ஹிட்டான பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில இந்த சீசன் ஆரம்பிச்சதுல இருந்து ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடலை தேர்ந்தெடுத்து அதை ரொம்பவே சூப்பரா பாடி அசத்துற திறமையான போட்டியாளர் தான் ஜான் ஜெரோம். அவர் இந்த வாரம் நடக்கிற Greatest Hits ரவுண்ட்ஸ்ல SPB உடைய கேளடி கண்மணி படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில வாலியோட வரிகள்ல KJ Yesudas மற்றும் உமாரமணன் அவர்கள் பாடிய நான் பாதி நீ பாதின்ற மெகா ஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை இதுல இருக்க மற்றொரு போட்டியாளரான ஜீவிதாவோட சேர்ந்து தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ரொம்பவே அற்புதமா வேற லெவல்ல பாடி அசத்திருக்காரு. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த அங்க இருந்த 4 நடுவர்களுமே நம்ம ஜான் ஜெரோம் மற்றும் ஜீவிதாவை ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. அதுல குறிப்பா Anuradha Sriram மற்றும் சேத்தா மோகன் அவர்கள் சொல்லும் போது இந்த பாடல் பாடுறதுக்கே ரொம்பவே கஷ்டமான பாடல், ஆனா நீங்க பாடும்போது அப்படி தெரியவே இல்லை, சர்வசாதாரணமா ரொம்பவே சூப்பரா பாடிருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து பேசிய பாடகர் Mano மற்றும் மியூசிக் டைரக்டர் Sean Roldan அவர்கள் சொல்லும் போது உங்களுடைய வாய்ஸ்ல பாடலை கேட்கும் போது ரொம்பவே மெஸ்மரைசிங்கா இருந்தது, அதுவும் இந்த பாடல் வேற லெவல்ல இருந்தது, நாங்க எல்லாருமே உங்களுடைய ஃபேன் ஆயிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு ஜான் ஜெரோம பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பாடின 3 பாடலையுமே ரொம்பவே அற்புதமா பாடி எல்லா நடுவருடைய பாராட்டுதலையும் பெற்ற திறமையான போட்டியாளரான ஜான் ஜெரோம் பத்தியும் அவருடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவர் இந்த வாரம் நடந்த Greatest Hits ரவுண்ட்ல SPB, Ilaiyaraaja மற்றும் KJ யேசுதாசனுடைய பாடலை எடுத்து அது ரொம்பவே அற்புதமா பாடி வேற லெவல்ல அசத்திருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.